இந்த சிரிக்காத ஆளுக்கு பாருங்கள் முதல் இரவில் கூட இப்படி தான் உட்காந்துருப்பேன் அவன் மனைவி வந்து சொல்லுது மாமா இன்றைக்கி முதல் இரவு மாமா அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்கிற அப்படின்னு இருக்குது அந்த பிள்ளை கதறி அழுதுருச்சு இப்படி ஒரு வெட்டிப்பேல கட்டிக்கிட்டு நான் எப்படி தான் வாழ போகிறோன்ட்டு சகோதரிகள் விழுந்து சிரிக்கிறதை பாருங்கள் சந்தோஷத்தை காரணம் என்னன்னா இப்படி தான் ஒரு நாலு பொம்பளை உட்காந்து ஒரு ஏரியாவில் பேசிகிட்டு இருந்திருக்காங்க அதில் ஒரு அம்மா சொல்லுச்சு ஏக்கா கேட்குற என் வகுத்தரிச்சல போய் போய் ஒரு வாத்தியாரை கல்யாணம் பண்ணி பாடா படுறேன்னுச்சு ஏன் வாத்தியாரை என்ன பண்ணுறாரு பள்ளிக்கூடத்துலேயும் வாத்தியாராக தான் இருக்கார் வீட்லேயும் வாத்தியாராக தான் இருக்கார் காப்பியில் சக்கரை போடல பெஞ்சு மேலே ஏறி நெல்லியா அப்படின்ட்டு பெஞ்சு மேலே ஏறி நெல்றி அப்படின்ட்டு இங்கேயும் வாத்தியார் வேலை பார்க்குறாரு இன்னொருமா சொல்லிச்சு நான் ஒரு கண்டைட்ரு கல்யாணம் பண்ணிட்டேன் அவன் துயரம் பெரிய துயரமாக இருக்குது ஏன் என்ன செய்கிறாரு வேலைக்கு போய் பரப்ட்டு போயிட்டு இருந்தார் படியில் நின்று போயிட்டு வாங்க டாட்டானே படியில் நிற்காத உள்ளவோ படியில் நிற்காத உள்ளவோங்கிறான் அங்கேயும் கண்டகிட்டுரு வேலை இன்னொரு அம்மா சொல்லுச்சு ஓம் புரு உங்கள் ரெண்டு பேர் புருஷனையும் திருத்திடலாம் ஏன் புருஷனை ஜென்மத்துக்கும் திருத்த முடியாது ஏன் என்ன செஞ்சார் ஃபயர் சர்வீஸில் வேலை பார்க்குறாரு அடுப்பை பற்ற வைக்க விட மாட்டேங்கிறேன் அடுப்பை பற்ற வச்சுன்னா ஃபயர்னு வாலியில் தண்ணியை மொண்டு சவ்வில் ஊற்றி விட்டான் சோறாக்க முடியாமல் இந்த கிருக்கனை கட்டிட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அம்மா சொல்லிச்சு உங்கள் புருஷங்களை பூரா திருத்திடலாம் ஏன் புருஷன் படாதிப்பேன் ஏன் பஸ்ஸில் மெக்கானிக் வேலை பாக்குறேன் வேலை முடிஞ்சு வந்து கட்டிலுக்கு அடியில் போய் படுத்துக்கிட்டேன் நான் காணான் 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 காணான்னு பன்னெண்டு மணி வரைக்கும் தேடுறேன் பன்னெண்டரை மணிக்கு ஸ்பானர் எங்கே அப்படின்னா யோ இங்கே தான் இருக்கியா நான் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டு வந்துருக்கேன் ஏன் இங்கே வந்து படுத்த பஸ்ஸுக்கு அடியில் படுத்து படுத்து வேலை பார்த்து அந்த ஞாபகம் மரதியில் கட்டிலுக்கு அடியில் வந்து படுத்துட்டேன் இன்னொருமா சொல்லுச்சு நான் ஒரு டிரைவரை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி ஒன்றரை மணிக்கு வண்டி ஓட்டுற மாதிரி கனவு கண்டு குடுமையை பிடிச்சு செகண்ட் டாப் குடுமையை பிடிச்ச கியர் போட்டான் ஒன்றரை மணிக்கு ஐம்பது பேரை தூக்கம் இன்னொரு அம்மா சொல்லுச்சு நான் ஒரு மோசமான போலீஸ்காரரை கல்யாணம் பண்ணிட்டேன் தயவுசெய்து காவல்துறையெல்லாம் கோச்சிக்கிறாதீங்க ஒரு மோசமான போலீஸ்கார் மோசமான போலீஸ்காரரை கல்யாணம் பண்ணியா என்ன செய்வார் கோவத்தில் அடிக்க வருவார் அடிப்பாரா என்ன செய்வேன் ஒரு நூறுரூவா கொடுப்பேன் வாங்கிட்டு பேசாமல் போயிடுவார் அப்படின் அந்த அம்மா குடும்ப பிரச்சனை நூறுரூவாயில் தீர்ந்துருச்சு லாஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம் ஒரு அம்மா சொல்லிச்சு நான் ஒரு அதிமுக கவுன்சிலரை கட்டிக்கிட்டப்பா ஒரு அம்மா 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 அம்மான்னுக்கிட்டு இருக்கேன் என் பக்கத்தில் படுத்துட்டு நான் பயந்து நடுங்கி என்னான்னு கேட்டேன் எங்கள் அம்மா ஒரு பேசிக்கிட்டு இருக்கேங்கிறேன் இந்த ஆளு கூட நான் எப்படி வாழப்போகிறேன்னுச்சு ஆன்மா பேசி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கேடுகட்ட ஒரு ஆட்சி இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி அவங்க கூட கூட்டணி சேர்ந்திருக்கிற ஆளுகளை பார்த்தீங்களா பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் பாரதிய ஜனதா கட்சி எங்க அப்பா அஞ்சு தொகுதி வாங்கிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட ஒரு கொள்கையே இல்லாத ஒரு பரிதாமான கூட்டணியை அமைத்து வண்டலூர் மிருகக்காட்சி சாலைக்கு பக்கத்தில் கூட்டம் போட்டிருந்தாங்க இடம் தேர்ந்தெடுத்த இடம் பார்த்தீங்களா பிரச்சார துவங்குகிற இடம் மிருகங்கள் குடியிருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இதுவே அங்கே கம்பெனி முடிய போகுதுன்றதுக்கு அடையாளம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி டாக்டர் ராமதாஸ் எல்லாம் மேடையில் உட்காந்துருக்காங்க அப்போ மேடையில் அதிமுக சார்பாக எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம்லாம் உட்காந்துருந்தாங்க அப்போ உடைய ஆளுகளாக தான் அதில் அங்கே உட்காந்துருந்தாங்க யார் யார் தெரியுமா கேபி முனிசாமி பொன்னையன் வைத்தியலிங்கம் எல்லாம் அந்த தான் உட்காந்துருந்துச்சு எடப்பாடி பழனிசாமியோட ஆளுக பூரா ஒருத்தரையும் காணேன் யார் வேலுமணி வீரமணி தங்கமணி அந்த மணிகள்லாம் ஒருத்தரையும் காணும் ஓபிஎஸினுடைய குரூப்பு பூரா அங்கே உட்காந்துருந்துச்சு அங்கே நடந்த கூட்டங்களை நீங்கள் பாத்தீங்களா பேசின பேச்சு டாக்டர் ராமதாஸ் பத்தம்ச பத்தம்சோரிக்கையாக அங்கே போய் சொல்கிறாரு யார்ட நரேந்திர மோடிட்ட நாங்கள் பத்து கோரிக்கையை எங்க முதலமைச்சர் கொடுத்துருக்கோம் அதை கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு நரேந்திர மோடி இப்படியே உட்கார்ந்துருக்கார் பாரத பிரதமர் பத்து கோரிக்கையை டாக்டர் ஐயா ராமதாஸ் ஐயா சொல்றார் விவசாயிகளுடைய கடன்களை ரத்து செய்ய வேண்டும் மேகதாது அணையை கட்டுவதை நிறுத்த வேண்டும் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கக்கூடாது அப்படின்னு வரிசையாக பத்தம்சோரிக்கை நரேந்திர மோடி எப்படி உக்காந்துருந்தார் தெரியுமா இவங்கள்ட்ட சொல்லியிருக்க வேண்டிய அவங்கள்ட்ட சொல்லி கேட்காதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறாங்க இந்த கோரிக்கை கிடைக்காம போனது காரணமே இந்த மூணு பேர் தான் யார் யாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஓ எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டேயும் கோரிக்கையை கொடுத்துட்டு கூட்டணி சேர்ந்திருக்கார்களாம் யார் யார் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பத்தம்சோரிக்கையை இபிஎஸும் ஓபிஎஸும் தீர்த்து வைப்பார்கள் அந்த கோரிக்கை கிடைக்காம போனதுக்கு காரணமே இந்த ரெண்டு பேர் தானையா இது எப்படி இருக்குன்னா பத்து பேங்க் லாக்கர் சாதிகளை அஞ்சஞ்சா பிரிச்சு ரெண்டு திருடங்கள்கிட்ட அஞ்சஞ்சு சாவியை கொடுத்து பேங்க் லாக்கர் சாவி பத்திரமா வச்சிருங்கன்னு சொன்ன மாதிரி பத்தம்ச கோரிக்கையை எடப்பாடியிடமும் ஓபிஎஸ் இடமும் டாக்டர் ராமதாஸ் கொடுத்துருக்காரு ஆனால் அந்த கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடி எம்புட்டு பேச்சியா டேய் அப்பா அன்புமணி ராமதாஸ் எப்படி பேசினார் பார்த்தீங்களா அதை அப்படியே போட்டு போட்டு காமிக்கிறேன் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றும் தெரியாது களிமண் மண் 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 ஒன்றும் தெரியாது மண் மக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர் அம்மாவோட கார் டயரை நல்லா நக்குவார் அதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது காலில் விழுவுறது டயரை நக்கிறது இது இது மண் மக்கு அவருக்கு பொருளாதாரம் என்ன தெரியும் அவருக்கு ஆட்சி பற்றி என்ன தெரியும் மக்கு மண் ஒன்று அளவுக்கு இல்லை இதுல இப்படி சொன்னவர் சோறு போறாருன்னு போய் சாப்பிட்ருக்குதுகளே வெக்கமான ரோஷம் இல்லையாயா ஒரு கல்யாண வீட்டில் நீங்கள் போய் சாப்பிட போறீங்க சகோதரியா இலையில் சோறை போட்டு குழம்பை ஊற்றி இப்படி வாய்க்கிட்ட வைக்கிறப்ப வந்துட்டாளுங்க திங்கிறதுக்கு அப்படின்னு ஒரு குரூப் சொன்னுச்சுன்னா கை வைப்பீங்களா அந்த சொத்துல தமிழன் மானத்திற்கும் வீரத்திற்கும் மிகப்பெரிய மதிப்பு கொடுத்த வாழ்ந்த இனம் தமிழினம் மதியாதார் முற்றம் தலைவாசல் மிதியாமை நாலு கோடிக்கு சமம் ஔவையார் சொன்னாங்க மதிக்காம உன்னை இகழ்ந்து பேசுபவர்களுடைய அந்த வாசலை கூட மிதிக்காதரான்னு சொல்லுவான் இன்னைக்கு தான் கூட்டணி சேர்ந்திருக்கு யாரு பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பாரதிய ஜனதா அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு அமைச்சர் பேசிகிட்டு இருக்கார் யார் பால்வளத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்பு மிகு ராகேந்திர பாலாஜி அவர் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி மேடையில் பேசினார் ரெண்டு பால் பாக்கெட்டை கொண்டு வந்தார் ஏ பால் பயக்க பால் பயக்க இது ரிலையன்ஸ் பால் இது அரோக்கியா பால் ரிலையன்ஸ் பால்லையும் பத்து பர்சன்ட் தண்ணி கலந்துருக்கான் ஆரோக்கிய பால்லையும் பத்து பர்சன்ட் தண்ணி கலந்துருக்கான் இந்த பால்லாம் நம்பி குடிச்சிடா யார் யாரு பால் வளத்துறை அமைச்சர் பால் வளத்துறை அமைச்சர் பாலில் தண்ணி கலந்திருக்கு இது கெமிக்கல் கலந்துருக்குன்னு மேடையில் இப்படி ஆட்டி ஆட்டி காமிச்சுக்கிட்டு இருக்காரு அதை கண்டித்து திருத்துற வேலை செய்ய வேண்டியதே நீ தாயா நீயே பாக்கெட்டை ஆட்டி காண்பித்து கொண்டிருந்த ராஜேந்திர பாலாஜி இன்னைக்கு என்ன பேசுறாருன்னா மோடி எங்கள் டேடி பாவன் ஜெயலலிதா அம்மாவை இப்படி கேவலப்படுத்தக்கூடாது அம்மா இறந்த பிறகு இப்போ அப்பா வளர்க்குறாரு பிள்ளைகளை எப்படி குடும்பம் பாருங்க அப்பா மோடி அம்மா இறந்தாச்சு இப்போ அப்பா பிள்ளைகளை வளர்க்குறாரு யாராருலாம் பிள்ளையை தெரியுமா மூத்த புள்ள ஓ பன்னீர் பன்னீர்செல்வம் சிரிச்சே கழுத்த இருக்கிற புள்ள முத புள்ள இப்படி பிறந்திருக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் செல்லாத அன்னைக்கு அறி அறிவித்த உடனே ஓ பன்னீர் செல்வத்தினுடைய நண்பர் சேகர் ரெட்டி வீட்டில் பத்து அட்டை பெட்டி நிறைய ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இவர் யாருன்னா நரேந்திர மோடியோட மூத்த மையன் யாரு ஓ பன்னீர்செல்வம் ரெண்டாவது மையன் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அம்மா தங்கியிருந்த அந்த கொடநாட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை பூரா ரெண்டு ஆளை வச்சு கொள்ளையடிச்சு அது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கொடநாடு வாட்ச்மேன் இறந்து போறாரு சசிகலாவுடைய டிரைவர் இறந்து போறாரு ஜெயலலிதாவுடைய ஓட்டுநர் மூணே நாளைக்குள்ள டக்கு டக்கு டக்குன்னு ஆக்சிடென்ட்ல இறந்து போறேன் அந்த இறந்து போன விவரங்களை தெரிவிக்கிற சயோன் மனோஜ் ரெண்டு பேரும் அறிக்கையை வெளியிட்டாங்க கொள்ளை குற்றம் மட்டுமல்ல கொலை குற்றத்திலும் ஆட்பட்ட ஒரு இரண்டாவது பிள்ளை யாருன்னா யாரு எடப்பாடி பழனிசாமி இப்படி பிள்ளைய பிள்ளைய அம்மா வந்து தமிழ்நாட்டில் கொள்ளையடிச்சா அப்பா வெளிநாட்டில் அடிப்பாரு அம்மா தரையில் கொள்ளையடிச்சா அப்பா மோடி விமானத்தில் அடிப்பாரு பாருங்க அம்மா அப்பா காம்பினேஷன் எவ்வளோ ஒர்க் அவுட் ஆயிருக்கு பாருங்க அம்மா தமிழ்நாட்டில் கொள்ளையடிச்சா நரேந்திர மோடி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த பண முதலைகளை வளர்த்து விட்டு கொண்டிருக்கிறார் அதே மாதிரி அம்மா தரையில் கொள்ளையடிச்சா அப்பா மோடி விமானத்தில் ரஃபேல் விமானத்தில் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கார் எப்படி குடும்பம் பார்த்தீங்களா இப்ப கூட்டணி பார்த்தா சொன்னாங்க யாரு கேப்டன் தேமுதிகா நீங்க கூட்டணிக்கு வாங்க வரல தேமுதிகா கூட்டணிக்கு வரலங்கிறதுக்காக நாங்க பேசல ஆனால் நேற்று அந்த கட்சியினுடைய பொருளாளர் அம்மா மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அதாவது இந்த கோயில் திருவிழாக்கள் நடக்கிறப்ப பெரிய பெரிய வாத்திய கருவிக்காரங்களெலாம் இருப்பாங்க அவங்கெல்லாம் முதல்ல புக்காயிடுவாங்க இந்த ஊதவே தெரியாத ஆளுக்கெல்லாம் அன்னைக்கு பெரிய மவுசு வந்துடும் பாத்துறீங்களா அப்படின்னு ஊதுவான் அவனுக்கு கூப்பிட்டு அண்ணே தேடி வேணும்னே அப்படியா அதான் டைரி ஃபுல்லாக இருக்கு நிறைய அவன் ஊதுகிறவனுக்கு டைரி ஃபுல்லாக இருக்கும் ஊதவே தெரியாத நாயனக்காரனுக்கு அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ண மாதிரி தான் இன்னைக்கு ஆ தேமுதிகாவுக்கு நாலு தொகுதியை வாங்கிட்டு அது எப்படி வாங்கினாங்கன்ற அந்த கேவலம் உலகத்தில் வேற எந்த இடத்துலையும் நடந்ததில்லை திருமதி பிரமலதா விஜயகாந்த் ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பு நடத்துனாங்க பார்த்தீங்களா பத்திரிகையாளர்களை எப்படி சந்திக்க வேண்டும் எப்படி மரியாதையாக நடத்த வேண்டும் என்று உலகத்திற்கே கற்றுக் கொடுத்த தலைவர் நம் கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கிட்ட பேட்டி எடுக்க பத்திரிக்கைக்காரங்களாம் சந்தோஷப்படுவாங்க ஜாலியா இருந்திருக்கு வடநாட்டில் ஒரு சாமியார் நீங்க சேது சமுத்திர திட்டத்தை அமல்படுத்தினால் உங்கள் தலையை சீவி விடுவேன் சொல்றார் என்ன சொல்றீங்க பத்திரிகைக்காரர் கேட்கிறார் உங்கள் தலையை சீவிருவேன்னு ஒரு சாமியார் வட இந்தியாவில் சொல்கிறார் தலைவர் பதில் நானே என் தலையை சீவி பத்து வருஷம் ஆச்சு அவன்கிட்ட சீப்பு இருந்தால் வந்து சீவிட்டு போச்சு பொழுது போலனா சீவட்ட என்ன பதில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இறந்து விட்டார்னு பத்திரிக்கையில் செய்தி பத்திரிக்கைக்காரங்க நெருக்கி நிற்கிறான் எல்லாம் பேப்பர் பேனாவோட ஓட விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா தலைவர் என்ன சொன்னாலும் மாட்டிக்கிறார் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னா எங்க இருக்காரு சொல்லுங்க இறந்து விட்டார் அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுதான் செத்தாரா கேட்பான்ல பேப்பர் பேனாவோட நிற்கிறாங்க விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா தலைவர் பார்த்தாரு விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா என்பதுதான் கேள்வி மாட்டினார் அன்னைக்கு அப்படின்ட்டு எல்லாம் பேப்பர் பேனாவோட இருக்கான் போராளிகள் என்றுமே சாவதில்லை அப்படின்னாரு பத்திரிக்கைக்காரங்க பேசுனாங்க நான் அப்பவே சொன்னன்ல இந்த கேள்வி அவர்கிட்ட அதுக்கு அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க முடியாமல் போய் சந்திக்க ஆசைப்பட்டு சந்திக்க முடியாமல் போன நபர் யார் எந்த தலைவர் நீங்க சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு சந்திக்க முடியாமல் போனவர் யார் ஏதோ அமெரிக்க அதிபர் யாராவது ஒருத்தர் சொல்லுவாரு அப்படின்னு எல்லாம் பத்திரிக்காரங்க ரெடியா இருந்தாங்க தலைவர் நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு சந்திக்க முடியாமல் போன நபர் கடவுள் அப்படின்னாரு நான் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு இதுவரைக்கும் சந்திக்கவே முடியல ஒரு பத்திரிக்காரன் திருப்பி கேட்கணும் அப்படியே சந்தித்தால் அவரிடம் என்ன கேட்பீர்கள் நீ இருக்கியா இல்லையான்னு பெரிய பிரச்சனையாக கிடக்குது அதை முதல்ல வந்து தீர்த்து வையின்னு சொல்லுவேன் பத்திரிக்கைக்காரங்க கைதட்டி இப்போ நீங்கள் எப்படி கைதட்டினீங்களோ அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் என் தலைவனின் பேட்டிக்கு கைதட்டி ரசித்தார்கள் அப்படி பத்திரிகையாளர்களை நடத்திய தலைவர் அங்கே அறவேக்காடுங்கிறத தெரிஞ்சு போச்சா புக் பண்ண முடியாத ஒரு ஓட்ட நாயனக்காரனுக்கெல்லாம் திருவிழா நேரத்தில் மரியாதை வந்துருங்கிறதுக்கு அதுதான் எடுத்துக்காட்டு பத்திரிக்கைக்காரங்கள எப்படி பேசுறது புதிய தலைமுறையா ஆனந்தா நீ என்ன நீ கேளு என்ன நீ என்ன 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 பத்திரிக்காரங்கள போவான்னு போவான் காப்பிட்டுங்க இந்த கட்சியை கூட்டணி சேர்த்துக்கிட்டு நாளைக்கு தேர்தலை சண்டிக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி வெக்கமா இல்ல முப்பத்தி ஏழு எம்பிக்கள் நீங்கள் ஒரு இன்னும் செய்யலை டெல்லியில் உங்கள் எம்பிக்கள் இருந்து பிரயோஜனமே இல்லை தண்டன் சொல்லுது பிரேமலாதா ரஜினிகாந்த் அதுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி தான் கேட்குறாங்க முப்பத்தி ஏழு எம்பிக்களை தண்டம் என்று சொன்னார்களே அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் எடப்பாடி அது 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 ஒரு கட்சின்னா நல்லது சொல்லுவாங்க கெட்டதுன்னு சொல்லுவாங்க நாங்கள் தான் செருப்பில் அடித்தா கூட வாங்கிக்கிட்டு சோறுதிங்கிறவங்களாச்சே அதைத்தான் மனசில் எனக்கு அப்படி தான் பட்டுச்சு விளக்க மாற்றில் அடித்தா கூட முதலிரவுல நாங்கள் பாட்டு கூட போய் படுத்துருப்போம் இதில் என்ன தப்பு செருப்பில் அடித்தாலும் சோறு சோறுதிஞ்சாமல் விட மாட்டோன்னு சொல்கிற குரூப்பு டி ஜெயக்குமார் மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டால் அவர் சொல்கிறாரு அப்படி சொல்லிருக்கூடாதே சொல்லிட்டாங்க மறப்போம் மன்னிப்போம் பிரேமலதா காலில் உழுந்திருக்கலாமியா இதுக்கு நீ பேசாமல் பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்திய ஒரு கட்சி கேவலப்படுத்திய ஒரு கட்சி அந்த கட்சிக்கு இன்னும் காத்திருந்து இன்னைக்கு உட்காந்து நாலு தொகுதியை வாங்கியிருக்காங்கன்னு இப்ப செய்தி விஜயகாந்த் நிலமை இப்படி ஆயிடக்கூடாது வயதை காத்திருந்தால் பாட்டு தான் எனக்கு ஞாபகம் இருக்கு காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி நேத்து வர சேத்து வச்ச ஆசைகள் வேகுதடி பிரமலதா பாத்து பாடிக்கிட்டு இருக்காரு நீ இருந்து நிம்மதியாகுமடி காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி நிருநல நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனை இந்த வரி தான் ரொம்ப முக்கியம் அடுத்த நான் பாட போற வரி வச்சதிப்ப காணாம நானே தேடுறேன் நடிகில சூடே தீ நானே வாடுறேன் ஆலையிட்ட சங்கரும்பா ஆட்டுகிற எம்பனு பொழப்ப பாத்தியா அவ்வளோ பெரிய நடிகர் அப்படி ஆகுறது தேஞ்சு தேஞ்சி கட்டரும்பாகலை கழுதை தேஞ்சி கரப்பாம்பூச்சி ஆயிடுச்சு கரப்பாம்பூச்சி ஆனால் கூட பரவாயில்ல கவுத்து போட்ட கரப்பாம்பூச்சி நீங்கள் கரப்பாம்பூச்சியை கவுத்து போடுங்க திருப்பி திரும்ப தெரியாது அதுக்கு அஞ்சு நாளாக ஆனாலும் இறக்கடை கடற்கரை கடை கடை கட நம்ம பார்த்து இறக்கப்பட்டு திருப்பி போட்டாதான் கழுதை இதேந்து கவிழ்ந்து போட்ட கரப்பாம்பூச்சி மாதிரி ஆயிடுச்சு யார் தேமுத்தி காக்காச்சி ரெண்டு நாளைக்குள்ள அதுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பர்சென்ட் ஓட்டை கூட இழந்து ஓட்டை பானையை இன்று அவர்கள் கூட்டணி சேர்த்திருக்கிறார்கள் அதிமுக ஆனால் எங்கள் கழகத்தினுடைய தலைவர் தளபதி எப்படி கூட்டணியை அமைத்தார் கௌரவமாக ஒவ்வொரு அரசியல் கட்சியையும் அறிவாலயத்துக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி முறைப்படி அவர்களே தொகுதிகளை அறிவிக்கச் சொல்லி அவர்கள் போட்டியிடும் தொகுதிகளையும் அனைவரையும் அமர வைத்து அனைவரும் மகிழ்ச்சியோடு தங்களுடைய தொகுதிகளை பெற்றுக்கொள்ளச் செய்த வலிமையான கூட்டணியை அமைத்திருக்கக்கூடிய ஒரே தலைவர் எங்கள் கழகத்தினுடைய தலைவர் பத்திரிக்கையாளர்களை இந்த அரசு எவ்வளவு கேவலப்படுத்திச்சுங்கிறதுக்கு வேற உதாரணம் சொல்ல எஸ் சி சேகர் என்ற ஒருவர் பத்திரிகையாளர்களை இதுக்கு மேல யாராலும் கேவலமா பேச முடியாது அப்படி மிக கேவலமாக பேசி அந்த நபரை கடைசி வரை நீங்கள் கைது செய்வதற்கு எந்த பத்திரிகையாளரும் போராடவில்லை உங்க மேல எனக்கு அந்த வருத்தம் இருக்கு அவரை கைது செய்திருந்தால் உண்மையிலே பத்திரிகையினுடைய தர்மம் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது நான் நம்புவேன் அதுக்கு அடுத்து கச்சி ராஜா என்பவர் பத்திரிகையாளர்களை எவ்வளவு கேவலமா பேசினார் எங்களுடைய அற்புதமான ஒரு நல்ல பத்திரிகை ஆசிரியர் நக்கீரன் கோபால திடீர்னு கைது செய்தார்கள் அன்று பத்திரிகையாளர்கள் உண்மையிலேயே போராடி அவருக்கு விடுதலை வாங்கி தந்தீர்கள் அந்த போராட்டத்திற்கு பத்திரிகைக்காரர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்